Robo Shankar இறந்ததை பத்தி அவருடைய சகோதரர் பேசியிருக்காரு. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரோபோ சங்கருடைய சகோதரர் பேரு சிவகாசி சிவா. இவங்க வீட்டுல மொத்தம் நாலு பசங்க, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்திருக்காங்க போல. சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Robo Shankar ஆரம்ப காலகட்டத்துல தனக்குன்னு ஒரு அடையாளம் உருவாக்குறதுக்காக ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு. ஸ்டேஜ்ல மேடைகள்ல வந்து நிறைய டான்ஸ் ஆடுவாராம். கமல்ஹாசன் அவர்களுடைய பெரிய பக்தர். ஸோ என்னன்னா நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது இதுதான் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே, ஏதாவது வித்தியாசம் காட்டலான்னு முடிவு பண்ணிட்டு தான் ரோபோ டான்ஸை கத்துக்கிறாரு. கத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா சில்வர் பெயிண்டை உடம்பெல்லாம் பூசி தனக்குன்னு ஒரு அரிதாரம் இருக்குன்றதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கமல்ஹாசன் அவர்களுடைய டான்ஸை ரொம்பவுமே கனக்கச்சிதமா ஆடக்கூடிய நபர். அப்படியே போக போக மேடையா இருக்கட்டும், ஃபாரின் நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், நிறைய ஈவெண்ட்ஸ்னு ஒவ்வொன்றிலையும் கலந்துக்கிறாரு. இவருடைய காதல இருந்து எல்லா விஷயத்தையும் தன்னுடைய சகோதரர்கிட்ட ஷேர் பண்ணுவாராம். எல்லாத்துலயும் ஒரு மென்டாரா இருப்பாராம். என்னோட சகோதரன் வாழ்க்கையில நான் முழுமையா இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு சிவகாசி சிவாவே சொல்லியிருக்காரு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட நல்ல பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள், தன்னுடைய சூழ்நிலைன்னு எல்லா விஷயத்தையுமே வெளி உலகத்துல சொல்ல மாட்டாராம். ஆனா எல்லாரையும் கலகலன்னு வச்சிருக்க நபர். தன்னோட சகோதரர்கிட்ட பியூரா ஹண்ட்ரட் பர்சன்ட் லாயலா இருக்கக்கூடியவர். சிவகாசி சிவா சொல்றாரு, தன்னுடைய சகோதரர் பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணி வைப்பாரு, சின்ன சின்ன விஷயங்களையும் மைன்யூட்டா கவனிப்பாரு. சொல்ல போனா ரீசெண்டா இசைஞானி அவர்களுக்கு பாராட்டு விழா நடந்திருக்கு. எல்லா கிட்டையும் போயிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த மாதிரி தான் இவனுடைய இறப்பு இருந்திருக்கு. நிறைய நல்ல ஆசீர்வாதங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், வாழ்க்கையில என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரோ எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட நாலு நாட்கள்ல பண்ணி முடிச்சுட்டு தான் இறந்து போயிருக்கான். ஏன்னா நிறைய ஃபாரின் ஈவெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு, அம்பி பட ஷூட்டிங் முடிச்சுட்டு, பேரனுக்கு காது குத்துன்னு இவ்வளோ பிளான்ஸ் இருந்துச்சு. எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கும்போது தான் உடல் நலம் ஒத்துழைக்கல, சரியா சாப்பிடல, சரியா மாத்திரை எடுத்துக்கல, ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணிட்டு கடைசியில இறந்தும் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவன் கலைஞர் அப்படின்றத தாண்டி, ஒரு குடும்ப உறுப்பினர்ன்றதை தாண்டி, திரையுலகத்துல வெள்ளித்திரை, சின்ன திரைன்னு எல்லா இடங்கள்லையும் இவன் இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஒரு வெற்றிடம் இருக்குன்றதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அந்த அளவுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்காட்டின நபரு. ஸோ ரோபோ சங்கரை பத்தி சொல்லணும்னா, அவன் ஒரு நல்ல சகோதரர் மட்டும் இல்லாம நல்ல நடிகன், நல்ல திறமையானவன். அவனுடைய திறமையை வெளியில ப்ரூவ் பண்றதுக்கு போராடினா, அவனுடைய சுய முயற்சியில ஜெயிச்சா, அதுக்கப்புறம் குடும்பத்துக்காக போராடி சம்பாதிச்சா, அதுலதான் அவங்க குடும்பத்தை பாத்துக்கிறான். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன விஷயத்தையுமே வந்துட்டு அவ்வளோ மெனக்கெட்டு செய்யக்கூடியவன். நினைவுகள் மேல அவனுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. தனக்கு பிடிச்சவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு நபராகவும் இருந்திருக்கான் அப்படின்ட்டுன்னு Robo Shankar பத்தி நிறைய மன உருக்கமா பேசியிருப்பாரு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கங்க? அதே மாதிரி இந்த வீடியோல இருக்கக்கூடிய உங்களுடைய கருத்துக்களை தாராளமா பதிவிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.